இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊத்துக்குளி டு ஈரோடு ரோட்டில் சசூரிகாலேஜ். அந்த காலேஜ் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு. அந்த காலேஜ் பக்கத்தில் இது வந்து இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது வந்து உங்களுக்கு வந்து ரோட்டில் இருந்து ஒரு 3வது காடே வந்து இந்த சைட்டு ஆரம்பிக்குது. இங்கே வந்து வீடுகள் எல்லாமே நிறைய கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சைட்டுகளும் இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடி வந்து எல்லாமே வந்து ஏக்கர் வந்து 2 ரூபா 3 கோடி இந்த ரேஞ்சுக்கு போயிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய சைட்டு அப்படிங்கிறனால இவங்க வந்து செண்டு 3.75 லட்சத்துக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி சைட்டு போட்டால் அந்த ரேஞ்சுக்கு கொடுக்க முடியாது. அதனால் இவங்க வந்து டிடிசிபி ரேரா எல்லாமே வாங்கி தெளிவாக வந்து வச்சுருக்கிறாங்க. அங்கே வந்து வீடுகளும் இப்போ நிறைய வீடுகள் ஆகிருச்சு. காலி இடத்துக்கு 70% வந்து லோன் பண்ணி கொடுக்குறாங்க. வீட்டுக்கு 80% லோன் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் சரியான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு பிரபல ரியல் எஸ்டேட் நிறுவனம் வந்து அது பக்கத்துலேயே 60 ஏக்கர் வாங்கி சைட்டு போட பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. அது ஒட்டின மாதிரியே, நான் சொல்கிற காட்டை ஒட்டின மாதிரியே சைட்டை வந்து போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து அவங்க வந்து அந்த சைட்டு போட ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ரேஞ்சுக்கு கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க வாங்கின ப்ரைஸில் வேறு, இப்போ வாங்கி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த ரேஞ்சு கொடுக்க முடியாது. அவங்க அந்த ரேஞ்சு போட்டு அவங்க ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த நம்ம சைட்டுக்கு உண்டான வேல்யூவில் இன்னும் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு விசிட் வந்து பாருங்கள், புக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குது. பாதி சைட்டு வந்து ஆல்ரெடி புக்கிங் ஆகி கிரையும் ஆகி போச்சு. இப்போ வந்து கரண்டில் புக்கிங் போய்கிட்டு இருக்குது. நிச்சயமாக வந்து ஒருக்கு வந்து பாருங்கள். இப்போ ஒரு குறைஞ்ச ஒரு 30-40 சைட்டு சம்திங் இருக்கும், அவ்வளோதான் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் உடனே வந்து உங்கள் சைட்டை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். வந்து பாருங்கள், நிச்சயம் பிடிக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சிறந்த பூமி. நன்றி.